வணக்கம் நேயர்களே. குணமே கர்மா, விழிப்பு நிலையே பரிகாரம். இன்னைக்கு முதல் கேள்வி என்னன்னா, jadagam பார்க்க வேண்டியது ஒரு அவசியமான விஷயமா? எதற்காக jadagam பார்க்க வேண்டும்? jadagam பார்க்க வேண்டியது ஒரு அவசியமான விஷயம்தான். அதை பார்க்கறதுனால அதன் மூலம் தன்னை பற்றி தெரிஞ்சுக்கலாம், தன்னுடைய அடிப்படை அமைப்பை பற்றி தெரிஞ்சுக்கலாம், தன்னுடைய குணங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் அதில் உள்ள நல்லது எது கெட்டது எதுன்னு புரிஞ்சு அதை எப்படி சமன்படுத்துறது அப்படிங்கிறத வந்து நம்ம செஞ்சு அதை முறையோடு நம்ம பயன்படுத்தலாம். எதையும் நம்ம அதோட அடிப்படை விஷயத்தை தெரிஞ்சுக்கும் போது தான் அதிலிருந்து நமக்கு ஒரு அனுபவம் கிடைக்கும். அந்த அனுபவ பயன்பாட்டுக்கு தான் இந்த jadagam நாம் பார்க்கணும். தன்னை பற்றி தெரிந்து கொள்ள, தன் அமைப்பை பற்றி தெரிந்து கொள்ள சச்சோ தற்சோதனை பயிற்சிகள் செஞ்சால் போதாதா? மனப்பயிற்சிகள் செஞ்சால் போதாதா? இதுக்கு ஜாதகத்தை வேற பார்க்கணுமா? பார்க்க வேண்டியது அவசியமா? இந்த தற்சோதனை செய்கிறது மூலம் நம்முடைய குணங்களை ஓரளவுக்கு தான் தெரிஞ்சுக்க முடியும். நம்ம நிறையா நியாயப்படுத்தி வச்சுருப்போம். நம்முடைய ஆர்வம், தேவை ஆகியவற்றை பொறுத்து தான் அதை நம்ம தெரிஞ்சுக்குவோம். நிறைய பேர் இந்த மன ஆராய்ச்சி, குண ஆராய்ச்சி செய்யவே பிடிக்காது, அது என்னன்னு தெரியாது. ஆனால் பிறக்கும் போதே நமக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு குணம் இருக்குது. அதை நம்ம தெரிஞ்சுக்கும் போது அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அதை தெரிஞ்சுக்கிறது. அதனால தான் மெஞ்ஞானத்தில் போனவங்க கூட இந்த விஷயத்தில் ஆர்வமாக வர்றதுக்கு காரணம் வந்து அந்த குணங்களை தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமான விஷயம். அதுக்காக தான் நம்ம ஜோதிடத்துக்குள்ளே போகிறோம், அதுக்காக தான் jadagam நம்ம பார்க்கணும். நாம் பிறக்கும்போது என்ன நம்முடைய குண அமைப்பு இருந்ததோ அதே போல தான் நம்ம வாழ்க்கை அமையுமா? ஆமாம். ஏற்கனவே சென்ற பிறவிகளில் நமக்குள்ள கர்ம வினைகளின்படி நாம் என்ன கர்மாவை அனுபவிக்க வேண்டி இருக்கின்றதோ அதற்கு தக்க சரியான துல்லியமான நேரத்தில் அதற்கு தக்க ஒத்த வானமண்டல புள்ளியில் நாம் இந்த பூமியில் பிறந்துருவோம். அதற்கு தக்க இன்ப துன்பங்களை நம்ம அனுபவிச்சுக்கிட்டே இருப்போம். அப்படின்னா முன்பிறவி அப்படிங்கிறதுல நம்பிக்கை இருக்கவங்களும், இறைவன், பஞ்சபூதங்கள், நவகிரகங்கள் அவற்றின் மேல் நம்பிக்கை இருக்கவங்களும், அவைகளின் தாக்கத்தால் தான் நாம் பாவ புண்ணியங்களை அனுபவிக்கின்றோம் அப்படிங்கிறத ஒத்துக்கிறவங்களும் தான் ஜாதகத்தை பார்க்கணுமா? அவங்க தான் பார்ப்பாங்களா? ஆமாம். கர்மாக்களின் மேல் நம்பிக்கை உள்ளவர்கள், இயற்கை படைத்த பிரபஞ்சம், பஞ்சபூதங்கள், நவகிரகங்கள் அவற்றிலிருந்து வரும் அலைவீச்சில் அதன் தாக்கத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான நன்மை தீமைகள் நடக்கின்றன என்பதில் நம்பிக்கை உள்ளவர்களும், நாம் ஏற்கனவே அனுபவிக்கும் இன்ப துன்பங்களுக்கும் நம்முடைய முன்னோர்கள் மற்றும் நம் முன்வினைகளும் தான் காரணம் அப்படிங்கிறத நம்புகிறவங்களும், நாம் இனி செய்ய போகிற ஒவ்வொரு செயலும் நமக்கு கர்ம வினையை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறதுல வந்து முழுமையான நம்பிக்கை உள்ளவர்களும் தான் ஜாதகத்தை பார்த்து அதை பயன்படுத்திக்க முடியும். மற்றவங்களுக்கு அது பயன்படாது. ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒரு காரணம் உண்டு அப்படிங்கிற தத்துவத்தை வந்து அடிப்படையாக கொண்டது தான் ஜோதிடமா? ஆமாம், ஒவ்வொரு காரியத்துக்கும் ஒவ்வொரு காரணம் இருக்கின்றது. காரணம் இல்லாமல் காரியம் இல்லை என்கின்ற அடிப்படை தத்துவத்தை வச்சு செயல்படுறது தான் ஜோதிடம். இதுதான் ஜோதிடத்தோட அடிப்படை தத்துவம். அதை நான் முழுமையாக நம்புகிறேன். jadagam பார்த்து தன்னம்பிக்கையை இழந்து கொள்பவர்களை விட ஜாதகத்தின் மேல் நம்பிக்கை இல்லாமல் தன்னம்பிக்கையோடு வாழ்பவர்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? jadagam பார்த்து தன்னம்பிக்கை இழந்து வாழ்பவர்களை விட ஜாதகத்தின் மேல் நம்பிக்கையே இல்லாமல் தன்னம்பிக்கையோடு வருவது வரட்டும் பார்த்து கொள்ளலாம் என்று வாழ்பவர்களை எனக்கு மிகவும் பிடிக்கும். ஜாதகத்தை மறுத்தாலும் ஏதோ ஒரு நம்பிக்கையில் உயர்வாக வாழ்வது வாழ்க்கையின் நோக்கமாக இருக்க வேண்டும். பல தத்துவ ஞானிகள் ஜாதகத்தையே பார்ப்பதில்லையே. நீங்கள் அடிக்கடி உயர்வாக கூறுவீர்களே, வேதாத்திரி மகரிஷி அவர்களும் இறையருள் வாசி சித்தரும் அவர்களும் ஜாதகத்தை பார்ப்பதில்லையே. தத்துவத்தில் மெஞ்ஞானத்தில் தேர்ச்சி பெற்றவர்கள் எல்லோருமே ஒரு குறிப்பிட்ட தத்துவத்திற்கு வருவார்கள். அது என்ன தெரியுமா? Silence and acceptance. இந்த ஒரே ஒரு தாரக மந்திரத்தை வைத்துக்கொண்டு கர்மாவை அவர்கள் வென்று விடுவார்கள். வருவது வரட்டும், அமைதியாக இருப்போம், நாம் குணங்களை மாற்றும் முயற்சியில் மட்டும் இருப்போம் என்ற ஏற்பு திறனுடன் இருப்பார்கள். எனக்கும் அந்த கொள்கை மிகவும் பிடிக்கும். நீங்கள் மெஞ்ஞான கொள்கையில் நம்பிக்கை உடையவராக இருக்கின்றீர்கள். தத்துவ ஞானிகளை மெஞ்ஞானிகளை மிக உயர்வாக மதிக்கின்றீர்கள். அப்படியானால் நீங்கள் jadagam பார்க்காமல் இருந்துட்டு மெஞ்ஞான வழியில் சென்று விட வேண்டியது தானே. ஜோதிட கலை என்பது ஒரு சிறந்த மெஞ்ஞானம்தான். அது விஞ்ஞானத்தின் அடிப்படையில் இருக்கின்றது. இதை நான் நன்கு புரிந்து கொண்டேன். அந்த ஜோதிடத்தின் மதிப்பையும் அதன் உயர்வையும் நான் தெரிந்து கொண்டேன். நான் அதில் நீண்ட நாட்கள் நீண்ட வருடங்கள் பிரயாணம் செய்தும் வந்துவிட்டேன். நான் அதில் உள்ள விஞ்ஞான மெஞ்ஞான உண்மைகளை புரிந்து கொண்டேன். அதனால் என்னால் அந்த பாதையில் அந்த பயணத்திலிருந்து திரும்ப முடியாது. ஆனால் மெஞ்ஞான வழியை நான் பின்பற்றி கொண்டு தான் வருவேன், தத்துவங்களை பின்பற்றி கொண்டு தான் வருவேன். ஆனால் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இயற்கை விஞ்ஞான உண்மைகளை நான் பார்த்தவுடன் அதில் பிரமித்து போய்விட்டேன். எனவே நான் என்னுடைய பயணம் என் வாழ்நாள் இறுதி வரை ஜோதிடத்தில் இருக்கும். நேயர்களே, இதன் தொடர்ச்சியை மீண்டும் அடுத்த பகுதியில் விரிவாக சிந்திப்போம். கர்மாவே குணமாக இருக்கின்றது, விழிப்பு நிலையே பரிகாரம். வணக்கம், வாழ்த்துக்கள்.